பாஜக ஒண்ணு சேராது அப்படின்னு சொல்லி பல முறை Annamalai பேசியிருக்காரு. இப்ப Annamalai யே லைட்டா தலைமை முடிவெடுக்க ஒரு சாஃப்ட் கார்னர் பண்றாரு. அப்ப கிட்டத்தட்ட Annamalai இது ஒத்து வந்து விட்டாரா? Annamalai எடப்பாடி போர் மீண்டும் தொடங்காதா?
மானமுள்ள Annamalai அன்றிலிருந்து கூட்டணி கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமி எப்பொழுதும் நான் ஏற்றுக்கொண்டது கிடையாது.
கூட்டணி உருவாகிறதா அப்படிங்கிற கேள்விதான் இன்னைக்கு எழுது.
உள்துறை அமைச்சரை சந்திக்கிறதாகவும் சொல்றாங்க. ஐயா, அரசியல் ரீதியாக இந்த நேரத்துல நான் பதில் சொல்லக்கூடிய நிலைமையில நான் இல்லைங்க ஐயா.
கன்னியாகுமரியில வெக்கம் கெட்ட பழனிசாமி அதிமுகவை கொண்டு போய் அமித்ஷா காலில் வித்து விட்டார், விற்பனை செய்து விட்டார். நாம் ரோஷமுள்ள தொண்டை. கட்சியில நீ போய் ஒரு நிர்வாகியை சந்திக்க போற அமித்ஷாவும் கேட்டா தமிழ் மகன் உசேன் ஏன் வரக்கூடாதுன்னு இருக்காங்க? இஸ்லாமியர் சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த அவைத் தலைவர் உடன் வரக்கூடாது, இதான் பாஜக கண்டிஷன். நேற்றைக்கு அவரு அமித்ஷா மிரட்டிருக்காரு, நூத்தி இருபது இடங்களில் நீங்க போட்டி போட்டுக்க, தேசிய ஜனநாயக கூட்டணி தான், அதிமுக கூட்டணி கிடையாது, மீதி இருக்கக்கூடிய இடத்த நாங்க கையில வச்சுக்கிருவோம். எடப்பாடி பழனிசாமிய டெல்லிக்கு வர வச்சு மிரட்டி, எடப்பாடி மட்டும் தான் போயிருக்காரு.
ஓ
ஆனா அமித்ஷா கேட்டிருக்காரு யார் வந்திருக்கா அப்படின்னு, எடப்பாடி மட்டும் வந்திருக்காரு. வேலுமணியை வர சொல்லு, ஏன்னா வேலுமணி தான் இப்ப புரோக்கர்.
ஓ ஓ
பாஜகவுக்கும் அதிமுக எடப்பாடிக்கும் புரோக்கர் யாருன்னு கேட்டா வேலுமணி. நல்லது நடக்க அதனாலதான் பேசியிருக்காங்க. எங்கிட்டாவது கூட்டணி சேர்ந்து துணை முதலமைச்சர் ஆகணும், ஒரு அமைச்சர் ஆகணும், இதான் ஓ பன்னீர்செல்வத்துக்கு தன்மானம் மானம் சூடு வெக்கம் கேட்ட பன்னீர்செல்வம்.
எல்லாத்துக்கும் பொதுவான கேள்வி தானே? எல்லாம் நன்மைக்கு வாங்க.
நாயும் நரியும் சந்திப்பதை கண்டு சிங்க கூட்டம் அஞ்சுமா? அதனால நாயும் நரியும் சந்தித்திருக்கிறது. இந்த நாயும் நரியும் சந்திப்பால் தமிழர்களுக்கு திராவிடர்களுக்கு ஏதாவது லாபம் இருக்கா?
தேர்தலுக்கு நெருங்கும் போது தான் கூட்டணி அமைப்பாங்க. கூட்டணி என்பது வேற, கொள்கை என்பது வேற. அதாவது அந்த நேரத்தில் எப்படி ஏற்ப சூழ்நிலை ஏற்பதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் கூட்டணி மாறும்.
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் திரு Pasumpon Pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் குறிப்பா அதிமுக பாஜக கிட்டத்தட்ட கூட்டணி உறுதியாகிவிட்டுள்ள ஒரு தோற்றம் ஏற்பட்டிருக்கிறது. எடப்பாடி போய் அமித்ஷாவை சந்தித்திருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மிக முக்கியமான தலைவர் சென்றிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட கூட்டணி உறுதியாகிவிட்டு ஒரு தோற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இவர் என்ன சொல்றாருன்னா, எங்கள் திமுக தான் முதல் எதிரி, மற்றபடி வேற யாரும் எங்களுக்கு எதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஸ்டாண்ட் எடுத்திருக்காரு. அப்ப கிட்டத்தட்ட பாஜக அதிமுக கூட்டணி உறுதியாகி விட்டதா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எப்ப பிரிந்தார்கள்? பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்தேதான் இருக்கிறது. இப்பொழுது நேற்றைக்கு எடப்பாடியும் அமித்ஷாவும் சந்தித்தது. இன்னைக்கு கூட ஒரு பத்திரிகையில் செய்தி வந்திருக்கிறது, திராவிட மாடல் முதல்வர் ரொம்ப வருத்தத்தோடு இருக்காரு. நாயும் நரியும் சந்திப்பதை கண்டு சிங்க கூட்டம் அஞ்சுமா? அதனால நாயும் நரியும் சந்தித்திருக்கிறது. இந்த நாயும் நரியும் சந்திப்பால் தமிழர்களுக்கு திராவிடர்களுக்கு ஏதாவது லாபம் இருக்கா? அதிமுக என்பது புரட்சி தலைவி அம்மாவுக்கு பின்பாக அது ஒரு கொள்ளை கூடாரமாக ஊழல் மையமாகிவிட்டது. ஏதாவது பதவியில ஒட்டி கொண்டு சம்பாதிப்பதும் கொள்ளையடிப்பதும் லஞ்சம் வாங்குவதும் தான் அதிமுக என்கின்ற கட்சியின் கொள்கையாக மாறிவிட்டது. நான் கூட இன்னைக்கு ஒரு படம் உங்களுக்கு சித்தரிச்சு அனுப்பிச்சிருக்கேன். இப்ப உங்களுக்கு படம் போட்டிருக்கேன், அதிமுக கூடிய நடுவுல மோடி படத்தை போட்டு அண்ணா எடுத்துட வேண்டியதான்.
ஆமா ஆமா.
அண்ணானால யாருன்னு உங்களுக்கு தெரியாது. நேற்றைக்கு அவரு சந்தித்து விட்டு தமிழ்நாடு மக்கள் மத்தியில எவ்வளவு காதுல பூச்சுத்துறாருன்னு பாருங்க எடப்பாடி பழனிசாமி. இருமொழி கொள்கையை வலியுறுத்துவதற்காக ராத்திரி எட்டரை மணிக்கு போய் டெல்லியில, அதுவும் அகில இந்திய பாஜக தலைவர் நட்டா வீட்டுல காத்து கிடந்து சந்தித்து பேசி தமிழ்நாடு மக்களுக்கு வர வேண்டிய கல்வி நிதியை விடுவீங்கன்னு கேட்டுக்கிட்டாரா. இருமொழி கொள்கையை பத்தி ரொம்ப அழுத்தமா பேசிட்டு வந்திருக்காரா. வேற கூட்டணியை பத்தி எந்த பேச்சும் இல்லையா. எவ்வளவு பூசுத்துறாரு பாருங்க தமிழ்நாடு மக்களை. அதனால எடப்பாடி பழனிசாமி நினைக்கிற மாதிரி இங்க ஒன்னும் தமிழ்நாடு ஏமாளி மாநிலம் அல்ல. இந்தியாவிலே தலை சிறந்த இன்றைக்கு கல்வி அறிவியல் மேம்படுத்தப்பட்ட தமிழ்நாடு தான் நம்பர் ஒன்னு மாநிலமா இருக்கு. அதனால தமிழ்நாடு மக்களை பாஜகவும் அதிமுகவும் ஏமாத்திடலான்னு பாக்குறாங்க. வாக்கு வங்கிகளாக கருதுறாங்க. வாக்கு வங்கி இங்க தமிழகத்தை பொறுத்தளவில் தெளிவா மக்கள் இருக்காங்க. இந்த தெளிவான தீர்ப்பு தான் இந்தியாவிலேயே கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு அளிக்கப்பட்டது. நேற்றைக்கு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமைடான்னு சொல்லுவோம். ஆனா எடப்பாடி பழனிசாமிய டெல்லிக்கு வர வச்சு மிரட்டி, எடப்பாடி மட்டும் தான் போயிருக்காரு.
ம். ஓ
ஆனா அமித்ஷா கேட்டிருக்காரு யார் வந்திருக்கா அப்படின்னு. எடப்பாடி மட்டும் வந்திருக்காரு. வேலுமணியை வர சொல்லு. ஏன்னா வேலுமணி தான் இப்ப புரோக்கர்.
ஓ ஓ
பாஜகவுக்கும் அதிமுக எடப்பாடிக்கும் புரோக்கர் யாருன்னு கேட்டா வேலுமணி. வேலுமணியை வர சொல்லுங்க அப்படின்னு எடப்பாடி கெஞ்சி கதறி வேலுமணி தப்பா போயிடும், முனுசாமி கூட கூட்டு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி முனுசாமியும் கூட்டு போய் நேற்றைக்கு அவரு அமித்ஷா மிரட்டிருக்காரு. நூத்தி இருபது இடங்களில் இங்க போட்டி போட்டுக்க, தேசிய ஜனநாயக கூட்டணி தான், அதிமுக கூட்டணி கிடையாது.
ம்.
தேசிய ஜனநாயக கூட்டணி உங்களுக்கு நூத்தி இருபது இடம், மீதி இருக்கக்கூடிய இடத்த நாங்க கையில வச்சுக்கிருவோம்.
சரி. ஓ.
நூத்தி பதினாலு இடம், நூத்தி பதினாலு இடத்துல நான் யாருக்கு வேணாலும் கொடுத்துக்கிருவேன்.
ம்.
இதுக்கெல்லாம் நீ தான் செலவு பூரா பாத்துக்கிறணும். கொள்ளையடிச்ச பணத்தை எடப்பாடி பழனிசாமி தான் பாத்துக்கிறணும்.
ம்.
எல்லா செலவுக்கு ஒரு தொகுதிக்கு பத்து கோடி ரூபாயிலிருந்து பதினஞ்சு கோடி ரூபாய் கொடுக்க வேண்டியது உன் பொறுப்பு. இல்லையா ரைடு ஆகி தெருவுக்கு போயிருவோன்னு மிரட்டி இந்த கூட்டணிக்கு ஒப்புதல் பெற்றிருக்காரு. ஆனா இதை வந்து வெளியே என்ன சொல்றாருன்னு கேட்டா, நான் வந்து வீராதி வீர மாதிரி வெண்ணெய் வெட்டி சிப்பாய் மாதிரி நான் இருமொழி கொள்கை அழுத்துறதுக்காக போனேன், தமிழ்நாடு மக்களுக்கு வர வேண்டிய கல்வி நிதியை வாங்க போனேன்னு சொல்றது எவ்வளவு பெரிய பொய், பிராடு, புத்தாட்டம் மக்களுக்கு தெரியாதா? அதிமுக கட்சி ஒண்ணுமே இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சோழியை முடிக்கிறதுக்கு தான் அமித்ஷா இந்த வேலையை பாக்குறாருன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட எடப்பாடி கதையை முடிக்க போறாங்க. ஒரு அதிமுக எவ்வளவு பெரிய கட்சியா தமிழ்நாட்டுல இந்தியாவில இருந்துச்சு. எந்த டெல்லி தலைவனும் புரட்சி தலைவி போயஸ் கார்ல காத்துட்டு இருந்ததா வரலாறு. அதான் ஆளுமை. சத்யா ஸ்டுடியோல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பார்ப்பதற்காக காத்து கிடந்திருக்கான். கோபாலபுரம் வீட்டுல காத்து கிடக்கிறான் கலைஞரை பார்க்க. இதுதான் திராவிட இயக்கத்தின் ஆளுமை. இன்னைக்கு நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் இருக்காருன்னா அகில இந்திய தலைவர்கள் ஸ்டாலின் கூப்பிட்டா வர்றாங்க, அறிவாலயத்துல காத்து கிடக்குறாங்க. இதுதான் ஆளுமை, இதுதான் தலைமை. இவங்கதான் எதிர்காலத்து வரலாறு நிக்க முடியும். புரட்சி தலைவி அம்மா மேல நாளைக்கு நீதிமன்ற தீர்ப்பு வர இருக்கிறது. ஆனால் இந்தியாவுடைய ஒன்றிய சட்ட அமைச்சர் வந்து அம்மா வந்து தலைமை நிலையத்துல தலைமைச் செயலகத்துல சந்திச்சுட்டு போனாங்க. மோடியா லேடியான்னு கேட்டாரு, அம்மா கேட்டாங்க. அந்த தேர்தலில் கூட ரஜினிகாந்த் வர்றதுக்கு, ரஜினிகாந்த் வீட்டுல வந்து பார்க்க வந்த மோடி அம்மாவை சந்திச்சுட்டு தான் போனாரு. அதனால இந்த அதிமுக இன்னைக்கு இருக்கக்கூடிய எடப்பாடி ஒரு தலைவனாவே அவங்க பார்க்கல.
ஓகே.
மிரட்டல், உருட்டல், காரணம் கோடி கோடியாக கொள்ளை.
ஓ.
இந்த கொள்ளை பணத்தை டெல்லி கையில வச்சுக்கிட்டு மிரட்டுது.
ம்.
அதிமுக புரோட்டோகால் என்ன? அவைத்தலைவர் யாரு? அவைத்தலைவர் சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த தமிழ்மகன் ஹுசேன். கட்சியில நீ போய் ஒரு நிர்வாகியை சந்திக்க போற அமித்ஷாவும் கேட்டா தமிழ் மகன் ஹுசேன் ஏன் வரக்கூடாதுன்னு இருக்காங்க? இஸ்லாமியர் சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த அவைத்தலைவர் உடன் வரக்கூடாது, இதான் பாஜக கண்டிஷன். அடுத்த யார் கட்சியில பொதுச் செயலாளர் எடப்பாடி, பொருளாளர் யாரு?
ஓ.
திண்டுக்கல் சீனிவாசன். திண்டுக்கல் சீனிவாசன் துணை பொதுச் செயலாளர் நத்த விஸ்வநாதன். நேற்று போன குழுவுல சிறுபான்மை சமூகம் இல்ல, தென் மாவட்டத்தை சேர்ந்த பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசனோ அல்லது நத்த விஸ்வநாதனோ தென் மாவட்டத்தை சேர்ந்த எந்த தலைவர்களும் இந்த குழுவில் இல்லாத காரணம் என்ன? வன்னியர், கொங்கு கவுண்டர் இவங்க வாக்கு வங்கி வந்து பாஜக அண்ணா திமுக கவர் பண்ணா போதும். கூட்டணிக்கு ஓ பன்னீர்செல்வம் ஒரு மானங்கட்ட ஓ பன்னீர்செல்வம் கூட பேட்டி கொடுக்குறாரு, நல்லது நடக்க அதனாலதான் பேசியிருக்காங்க. எங்கிட்டாவது கூட்டணி சேர்ந்து துணை முதலமைச்சர் ஆகணும், இல்லாட்டி ஒரு அமைச்சர் ஆகணும், இதான் ஓ பன்னீர்செல்வத்துக்கு தன்மானம் மானம் சூடு வெக்கம் கேட்ட பன்னீர்செல்வம். எடப்பாடி அமித்ஷா சந்திச்சிருக்காங்கன்னு கேட்டா உங்களை கூப்பிட்டாங்களா?
ஓகே.
டிடிவியை கூப்பிட்டுருக்காங்களா? அதாவது இந்த குழுவுல வந்து சந்திக்கிற அப்படின்னா எடப்பாடி கண்டிஷன் என்ன? காலில் கையில விழுந்து அமித்ஷாவை நக்கி காலில் விழுந்து, ஐயா சசிகலாவையும் டிடிவியும் ஓபிஎஸ் மட்டும் தயவு செஞ்சு கூட்டணியும் சேர்க்கக்கூடாது, கட்சியிலையும் சேர்க்கக்கூடாது, இந்த கண்டிஷன் மட்டும் போடாதீங்க, நான் வந்து உங்களுக்கு என்ன வேணாலும் செய்யறேன்.
ம் ம்
இந்த கண்டிஷனோட வந்திருக்காரு. ஓ பன்னீர்செல்வம் சொல்றாரு நல்லது நடக்குமா? என்ன நாட்டுக்கு நல்லது நடக்க போகுது? உனக்கு எங்கிட்டாவது ஒரு துணை முதல்வர், அமைச்சர், உன் மகனுக்கு எம்பி வேணும். நீங்க தெற்கு சீமையிலிருந்து அதிமுக வரலாறு என்ன?
ம்
அதிமுக கோட்டை என்ன? திண்டுக்கல் கோட்டை.
இல்ல
அதிமுக வரலாறுல தெற்கு சீமையிலிருந்து ஒரு நத்த விஸ்வநாதனோ, ஒரு திண்டுக்கல் சீனிவாசனோ, ஒரு செல்லூர் ராஜோ, ஒரு ராஜன் செல்லப்பாவோ, அல்லது இந்த அகலவாயற்கான துணைத் தலைவராக அனுப்ப ஊத்தவாய உதயகுமார் இவ்வளவு பேசுறாங்க. நீ போயிருக்கியா டெல்லிக்கு? உங்களை அந்த இடத்துக்கு கொண்டு போய் நிப்பாட்டிருக்கானா? அப்ப என்ன நினைக்கிறான்? முக்குலத்தோர் சமுதாயம் மூணா பிரிஞ்சு நிற்கிறான். இவன் எந்த வகையிலும் வாக்கு வங்கி ஒண்ணா ஆக்க முடியாது. வாக்கு வங்கி என்ன? வன்னியர் கவுண்டர் ஒன்னா ஆக்கிடலாம், பிஜேபிக்கு ஆதரவா வருவார், ராமதாஸ் வந்துருவாரு, அவங்கள வச்சு நம்ம ஜெயிச்சிடலாம். தெற்கு சீமையில என்னதான் நன்மை செஞ்சாலும் முக்குலத்தோர் மூன்று பேரும் கள்ளர், மறவர், அகமுடியர் மூணு பேரும் ஒண்ணு சேர மாட்டான். அவங்க வாக்கு வங்கி நமக்கு தேவையில்லை. சசிகலாவையும் டிடிவியும் ஓபிஎஸ் கலட்டிட்டா கூட மூணு பேரும் தனியா போனா கூட முக்குலத்தோர் அவனுக்கு ஓட்டு போட மாட்டான். முக்குலத்தோர் சமுதாயம் என்னைக்கு ஒண்ணு சேரான்ற கணக்க உளவுத்துறை மூலமா எடுத்து வச்சுக்கிட்டு கட்சிக்குள்ளேயே முக்குலத்தோரை தூக்கி போட்டு மிதிச்சு அவமதிச்சிருக்காரா இல்லையா எடப்பாடி? நான் பலமுறை சொல்றேன், தெற்கு சீமையில முக்குலத்தோர் சமுதாயத்தை அவமதிக்கிறார் எடப்பாடி அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ஓகே இல்ல
இன்னைக்கு குழுவுல அமித்ஷாவை சந்திச்சதுல கட்சி புரோட்டோகால்ல இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்த தமிழ் மகன் ஹுசேன் எங்க?
ஓகே,
ஒரு துளுக்கை வரக்கூடாது குழுவுல, அமித்ஷா கட்டுப்பாடு. அதே மாதிரி தெற்கு சீமையில தேவர் சமூகத்திற்கு இடமளிக்க கூடாது. அதுதான் இன்னைக்கு பொருளாளர் சீனிவாசன் எங்க?
நீங்க கேக்குறது புரியுது. இறுதியா ஒரு கேள்வி, என்னதான் இருந்தாலும் இங்க வந்து அதிமுகவும் பாஜக ஒண்ணு சேராது அப்படின்னு சொல்லி பல முறை Annamalai பேசியிருக்காரு. இப்ப Annamalai யே லைட்டா தலைமை முடிவெடுக்க ஒரு சாஃப்ட் கார்னர் பண்றாரு. அப்ப கிட்டத்தட்ட Annamalai இது ஒத்து வந்து விட்டாரா? Annamalai எடப்பாடி போர் மீண்டும் தொடங்காதா? கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கா இல்ல? இறுதியா என்ன சொல்ல வரீங்க?
கூட்டணியை பத்தி நீங்க சொல்ற கூட்டணி உறுதியான செய்ய எப்பயுமே எழுதி வைக்கப்பட்ட கூட்டணி தான் அண்ணா திமுக பாஜக கூட்டணின்றது எழுதி வைக்கப்பட்ட கூட்டணி. இப்ப கொங்கு லாபிக்கு பேரு வேலுமணி இருக்கார்ல, அவர் என்ன பண்றாருன்னா, வாங்க கொங்கு சீமையில முதலமைச்சர் வேட்பாளரா நம்ம எடப்பாடி வரட்டும், அதனால விட்டு கொடுங்கன்னு சொல்லி Annamalai யை விட்டு கொடுக்க வச்சுதான் வேலுமணி கல்யாணத்துக்கு வந்தது Annamalai.
ம் ம் ம்
இதெல்லாம் நாடகம்,
ம் ம் ஓகே
இது வந்து ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட நாடகம்.
ஏற்கனவே Annamalai என்ன சொன்னாரு? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வாரணாசி தேர்தலின் போது வேட்புமனு தாக்கலுக்கு வாங்க எல்லா முதலமைச்சரும் போறாங்க, எடப்பாடியை கூப்பிட்டேன், தோக்குற உன் தலைவனுக்கு நான் வரணுமான்னு கேட்டாரு. ஆனா எடப்பாடி ஒரு தலைவனா, என்னைக்கும் எடப்பாடியை தலைவனா ஒத்துக்கிற மாதிரி தான் சொன்னார் Annamalai. ஆனா Annamalai அந்த அளவுக்கு பெரிய ஆள் கிடையாதுல்ல, அமித்ஷா சொல்றதை கட்டுப்பட்ட ஆள் தானே. அதனால அவங்க கொங்கு லாபி பண்றாங்க. நம்ம என்ன நினைக்கிறோம், அனைத்து சமூகம் தான் திராவிட சமூகம், அனைத்து சமூகம் வரணும்ன்றா. ஏன் சசிகலா வந்து வாய்ப்பு கிடைக்கும் போது எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்குனாங்க, ஜாதி பார்க்கலையே, யாரும் ஜாதி அரசியல் பண்ணல.
ஓகே
ஆனா எடப்பாடியும் பாஜகவும் ஜாதி அரசியல் செய்து அதிமுக கட்சியை ஜாதியா பிரிக்குது. தெற்கு சீமையில தனியாக அதிமுக என்ற மிகப்பெரிய வாக்கு வங்கி தெற்கு தென் சீமையில.
ஓகே
நீங்க ராமநாதபுரத்துல படுதோல்வி டெபாசிட் போச்சு, தேனியில டெபாசிட் போச்சு, ஏழு இடங்களில் கன்னியாகுமரியில் ஐந்தாவது இடம் சீமான் கட்சிக்கு அடுத்த இடம் கன்னியாகுமரியில. வெக்கம் கெட்ட பழனிசாமி அதிமுகவை கொண்டு போய் அமித்ஷா காலில் வித்து விட்டார், விற்பனை செய்து விட்டார். நாம் ரோசமுள்ள தொண்டை, அதிமுக தொண்டை, எம்ஜிஆரின் தொண்டன், புரட்சி தலைவர் தொண்டன், பாஜக அல்லாத அதிமுகவை உருவாக்குவோம் வாருங்கள், மான ரோசமுள்ள தொண்டன் தான் என்னுடைய வேண்டுகோள்.
ஓகே, கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்கிறீங்க. அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாதச்சூழல் அறக்காலத்துக்கு நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி சார்.
நன்றி.